வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வகையான சட்னி ரெசிபி தான். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் செய்கிற இந்த கடலக்கொட்டை சட்னிக்கு கடல சட்னி அந்த மாதிரி இல்லைங்க, வித்தியாசமான சட்னி, ஹெல்த்தியான சட்னி கூட. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி வீக்லி ஒரு ஒரு நாள் செஞ்சுக்கலாம். இந்த துவையல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ வாங்க பார்த்துடலாம் என்னென்ன சட்னின்னுட்டு. வாழைப்பூ துவையல், கருப்பு எள்ளு துவையல், தக்காளி துவையல், மாயிஞ்சி துவையல், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வச்சு துவையல் எப்படி பண்ணலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா பெரண்டை துவையல், பெரண்டெல்லாம் கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தாங்க சட்னியாக பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன துவையல் சட்னின்ட்டு பார்த்துடலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்குங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. உளுந்து ஆட் பண்ணிக்கிங்க. உளுந்துக்கு அப்புறம் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஜீரகம், தனியாக ஒரு ஸ்பூன். இது எல்லாமே இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகாய், இது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பெரண்டை தாங்க. பெரண்டை வந்து பீர்க்கங்காய் எப்படி சைடெல்லாம் நீக்கிட்டு தோல் நீக்கிட்டு போடுவீங்களோ அதே மாதிரி தான். அதை ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிவிட்டு புளி, உப்பு இது எல்லாம் போட்டு ஒரு ஃப்ரை பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் ரிச்சாக இருக்கும் இதில். இதை நீங்கள் கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ மறுபடியும் அதே தேங்காய் எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஜீரகமும் கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு அதுவும் இல்லாத உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. கால்சியம் குறைபாடு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பிரண்டை சட்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. அடுத்த சட்னி என்னன்னு பார்த்துடலாம். தக்காளி தாங்க. தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. குயிக்காக செஞ்சிடலாம். இந்த சட்னியை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை மெனக்கெட வேண்டியதில்லை. இதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு ஜீரகம்லாம் தாளிச்சிட்டு தக்காளியை நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். வெறும் தக்காளியை மட்டும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். கடுகு ஜீரகம் இப்போ போட்டுடலாம் எண்ணெயில். அது பொரிஞ்ச உடனே உளுந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஜீரகம், பூண்டை வந்து ஒரு ரெண்டு பூண்டை வந்து தோல் நீக்கி நல்லா நசுக்கி அதை ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி வணக்கிக்குங்க. தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகும். நீங்கள் இதுக்கு தண்ணியே ஊற்ற தேவையில்ல. அந்த தக்காளியில் இருக்க தண்ணியிலேயே வந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வணக்கிட்டால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வணக்கும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, மேலே தெறிக்கும். தக்காளி சட்னியும் தொக்கும் தயாராயாச்சு. இது வந்து சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லி, தோசையோடலாம் சூப்பராக இருக்குங்க. ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். பாட்டிலில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் போட்டிங்கனாலே போதும். எப்பப்பெல்லாம் நம்மளால் காலையில் செய்ய முடியல, இல்லை மதியம் எதுவும் செய்ய முடியலன்னா இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்த சட்னி என்னன்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு சட்னி தாங்க. இதுக்கும் பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் நார்மல் கடலக்கொட்டை எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் வந்து உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கருப்பு எள்ளை வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பயன்படுத்த மாட்டோம். ஸோ அதுலேயும் கருப்பு எள்ளு வந்து ரொம்பவே நல்லது. இதை ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்க முடியலனாலும் அப்பப்போ இந்த மாதிரி சட்னியாக செஞ்சுக்குங்க. இப்போ எள்ளு வந்து ஒரு கப்பளவு எடுத்துகிட்டு அதை வந்து அந்த ஆயிலே போட்டு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக ஆட் பண்ணுறேன். எப்பயுமே ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அரைங்க. வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது எல்லாமே நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். தேவைக்கேற்ப சால்ட். கடலக்கொட்டை சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா மல கடல சட்னி இந்த மாதிரி அரைக்கிறதோட வித்தியாசமான சட்னிகளை ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணுறேங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு மறுபடியும் இதை எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் போட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி ஆஃப் பண்ணிட்ட பிறகு ஒரு இந்த சூடெல்லாம் தணிஞ்ச பிறகு மேலே இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா இன்னமும் நல்லாவே இருக்கும். இப்போ வணக்கி ரெடியாக்கி எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக இந்த சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த சட்னி என்னன்னு பார்த்துடலாம். இது குக்கும்பர் சட்னி தாங்க. குக்கும்பர் தோலை வச்சு தான் செய்ய போகிறேன். ஒரு கடாயில் நார்மல் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். உளுந்து ரெண்டு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன். இது பார்த்திங்கன்னா குளிர்ச்சியானது. ஹீட்டானவங்க பாடி ஹீட் தணிக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன் நாலு, தனியா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இதுவும் சப்பாத்தியோடலாம் நல்லா இருக்குங்க. மிளகு ஒரு ஆறு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததை பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். ஒரு பெரியசான வெங்காயத்தை பொடியாக்கி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கும்பர் அப்படியே போட்டிங்கனாலும் பரவாயில்ல, நான் வெறும் தோல் மட்டும்தாங்க போட்டிருக்கேன். குக்கும்பர் சாப்பிட கொடுத்துட்டேன். ஸோ இந்த தோலெல்லாம் ஒரு மூணு குக்கும்பரோட தோல் அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டு அது கூட தக்காளி போட்டு உப்பு போட்டிருக்கேன். இது எல்லாமே இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். ஸோ எல்லாம் ஃப்ரை ஆகியாச்சு. இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அதையும் ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். ஸோ இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியது தாங்க. அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து தாளித்து இதை எடுத்து வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் வீட்டு பசங்களுக்கு இந்த சட்னி ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்தது என்ன சட்னின்னு பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பூ சட்னி தாங்க. வாழைப்பூ எடுத்திருக்கேன். இது வந்து நானே செஞ்சதில்லை, என்னோடய அக்கா தான் செஞ்சு எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை எடுத்தேன். வாழைப்பூவை நல்லா இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துடணும் உள்ளே இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், பூண்டு, புளி, உப்பு, பெருங்காயம் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. புளி, உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்திருக்காங்க. லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இது எல்லாமே ராவாக போட்டு தாங்க அரைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இதுவும் ரொம்பவே நல்லது. நம்ம வாழைப்பூவெல்லாம் வந்து எப்பயுமே ஃப்ரீக்வெண்ட்டாக இதையும் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி எப்பயாவது கிடைக்கும் போது சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் இது எல்லாமே ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதை போட்டு நம்ம வாழைப்பூவையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோங்க. இப்போ பெருங்காயம் போட்டுடுறேன். ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்ட பிறகு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு இதையும் ஃப்ரை பண்ணணும். ஸோ வாழைப்பூ எல்லாத்தையும் இதில் போட்டுட்டேன். வாழைப்பூ வடையெல்லாம் பொரியல், அப்புறம் பார்த்திங்கன்னா தொ அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து துவையல். ஸோ வித்தியாசமாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிடலாம். இப்போது எண்ணெய், கடலக்கொட்டை எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். மல்லாட்டை எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு கடுகு ஜீரகம் எல்லாம் போட்டு பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. எப்பயுமே துவையலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டிய ஏதாவது சட்னியாக இருந்தாலும் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் செய்யும் போது பார்த்திங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெடாத இருக்கும். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணுங்கள். சால்ட்டெல்லாம் தேவைக்கேற்ப ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆயிலில் போட்டாச்சு. நல்லா இது ஃப்ரை ஆகட்டும். இது தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணுங்க. அந்த மாதிரி ஆனால் தான் துவையல் சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா சாதத்தோட, இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு சில துவையலில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வரும். அதாவது இந்த கொள்ளு, எள்ளு இந்த மாதிரி சட்னிலாம் அந்த மாதிரி ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஸோ இது எல்லாம் என் தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் அப்சர்வ் ஆகணும், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக சுண்டிடுங்க. ஸோ தொக்கு தயாராகியாச்சு. இந்த வாழைப்பூ நீங்கள் கொஞ்சம் செமி சாலிடாக வச்சா சட்னியாக ஆகிடும். அவ்வளோதாங்க வித்தியாசம் இதில். இந்த வந்து நான் கெடாத இருக்கும் அப்படின்றதுனால நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாயிஞ்சி சட்னி தாங்க. இதை தோலெல்லாம் இந்த மாதிரி துருவி எடுத்துட்டு அந் அதுக்கப்புறம் அதை பீஸ் பீஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிங்க. இந்த சட்னியும் சூப்பராக இருக்கும். இதுக்கும் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்காது, அந்த சீசன் வரும்போது தான் கிடைக்கும். உளுந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மாயிஞ்சி அதனோட ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி துண்டாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. மாங்காய் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. மாங்காவோட இஞ்சி ஆட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். வரமிளகா காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் புளி நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி அதை ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்ட பிறகு மறுபடியும் தாளிச்சிடலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஜீரகம்லாம் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். காரம் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு வரமிளகா போட்டு தாளிச்சிக்குங்க. இப்போ அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மா இஞ்சி ஆட் பண்ணி வணக்கி நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா சூப்பரான மாயிஞ்சி துவையல் தயாருங்க. செமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாயிஞ்சி கிடைக்கும் போது இந்த மாதிரி துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான மாயிஞ்சி துவையல் தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்கள்.